Hello viewers, welcome back to my channel Sky is the limit 7630. இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனல் Sky is the limit 7630க்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து துவாதசி, அதனால் துவாதசி தளிகை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். துவாதசியை வந்து லக்ஷ்மியோட பிறந்த நாள் அப்படின்னு கொண்டாடுவா, ஓகேவா? பொதுவாக துவாதசி தளிகைன்னா என்னென்னா, ஒரு சுண்டைக்காய், நெல்லிக்காய், ஆத்திக்கீரை, இது மூணும் பண்ணி ஆகணும். பொரிச்சுக்கிற மாதிரி தான் பண்ணுவா. வாழைக்காய் பண்ண மாட்டா, வாழையில எடுத்துக்க மாட்டா, வாழைப்பூ வாழைத்தண்டு எதுவுமே சேர்த்துக்க மாட்டா. இதுதான் துவாதசி தளிகை. அப்புறம் வந்து Sky is the limit, நம்ம எவ்வளோ வேணாலும் வெரைட்டிஸ் பண்ணலாம்.
இந்த முப்பிடியை வந்து சாதம் சாய்ச்சி நெய்யை சாய்ச்சா விட்டு பரிசேஜனம் பண்ண உடனே முதல்ல சாய்க்க வேண்டிய ஐட்டம்.
துவாதசி தளிகை உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நெல்லிக்காவை வந்து எண்ணெயில் வச்சு நல்லா பொரிச்சுக்கிறேன், ஓகேவா? இது என்ன பண்ண போகிறோன்ற அதை அப்புறம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நெல்லிக்காயை நல்லா எண்ணெயில் வச்சு பொரிச்சுக்கிறேன், அது ரெடி ஆகட்டும். இந்த மாதிரி நல்லா நெல்லிக்காவை நான் பொரித்து எடுத்துக்கிறேன். சின்ன தீயில போட்டு தளிகை பண்ணிக்கணும், ஓகே. இப்போ இதில் வந்து இந்த சுண்டைக்காவும் ஆத்திக்கிற கொழுந்தும், கொழுந்துன்றது பிஞ்சாக இருக்கிற இலை, இது ரெண்டுத்தையும் இந்த ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் போட்டு பொரிச்சுட்டுருக்கேன். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு சாய்க்கிற ஐட்டம்.
பொரிச்சு.
இதில் சாப்பாடு சாய்க்கச்சு துவாதசி அன்னைக்கு. அதனால் இது ரெண்டுத்தையும் நான் எடுத்துட்டேன்.